வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் குறைந்த முதலீட்டில் உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே ஒரு தொழிலை ஆரம்பித்து சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காளான் வளர்ப்பு தொழில் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும். காளானுக்கு உண்டான தேவைகள் வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அதை பற்றின ஒரு இலவச பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பயிற்சி துவங்கும் நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முழு நேர பயிற்சி தான். ஒன்பது முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, முன்பதிவு அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே உள்ளபடி பயிற்சி கட்டணம் இதுக்கு கிடையாது. பயிற்சிக்கான உபகரணங்கள், காலை மாலை உணவு முற்றிலும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் முடிவில் வந்து சான்றிதழ் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரியே உங்களோட தேவையான டீட்டெயில்ஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை நகல், நூறு நாள் வேலை அட்டை நகல் இருந்துச்சுன்னா கொண்டு போங்க. கிராமப்புற நபர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமோட மோட்டிவே என்ன பார்த்தீங்கன்னா கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தான். ஸோ இந்த கிராமப்புறத்தில் உள்ளவங்க அந்த ஏரியாலேயே ஒரு தொழிலை ஆரம்பித்து அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஸ்கீமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நடத்தப்படுகிறது. ஸோ அதனால் வந்து கிராமப்புறத்துக்கு முன்னுரிமை தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து நகர்ப்புறத்தில் இருந்தால் கூட ஒரு அப்ரோச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஆட்கள் சேரலைன்னா கண்டிப்பாக ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தான். தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து தாலுகா அலுவலகம் எதிரில் அமைந்து வரும் நமது கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் தான் இந்த கோர்ஸ் நடைபெறுது. பத்து நாட்கள் கோர்ஸு. இப்போ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கனரா வங்கி ஆர்சிடி உழவர் சந்தை எதிர்புறம், கான்வென்ட் அருகில், தேனி அப்படிங்கிறது தான் அட்ரஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஊரில் நடக்கக்கூடியதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.